Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்தியும் பிரீத்தியும் ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணுறதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட் வராங்க. சக்திக்கு வந்து கால் வருது. நீ பிரசன்டேஷன் பாரு பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப் பேக் வந்து பிரீத்தி கிட்ட கொடுக்குறாங்க. பிரீத்தி வந்து லேப்டாப் எடுக்கும்போது பொன்னியோட லெட்டரை பார்க்குறாங்க. அதை படிச்சு பார்த்துட்டு கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டுடுறாங்க. சண்முகம் வந்து பொன்னி கிட்ட பேசுறாரு. சக்தி வந்து உன்கிட்ட பேச மாட்டானா, நீயாச்சும் பேசுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி ஓகே மாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சக்தி வந்து டென்ஷனா வீட்டுக்கு வராரு. எல்லாமே நடிப்பு தான், எப்படிதான் இப்படி ஏமாத்துறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காரு. பொன்னி வந்து லெட்டர் படிச்சாங்களா என்னன்னு கூட தெரியல, இவ்வளவு டென்ஷனா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பிரீத்தி வீட்டுக்கு வராங்க. பிரீத்தி வந்து பொன்னி கிட்ட கேக்குறாங்க, சக்தி வந்து லேப்டாப் பேக்ல இருந்து ஒரு லெட்டர் எடுத்து அதை படிச்சு பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆனா எல்லாமே நடிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அது யார் என்ன எழுதுனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பொன்னி வந்து சைலண்டா இருக்காங்க. நெக்ஸ்ட் சீன்ல சந்திரசேகர் வந்து நாளைக்கு போகி, ஸோ பொன்னி தான் எல்லா திங்ஸும் எரிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.